ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக KANDHAR ALANKARAM பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமுருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
எல்லாம் வல்ல சண்முகரின் பேரருளால் இந்த KANDHAR ALANKARAM பகுதி 100 எட்டி உள்ளது என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொண்டு KANDHAR ALANKARAM பாடல் 99 காவிக்கமல என்ற பாடலை திரு எல் வசந்தகுமார் MA அவர்களின் இனிய தெய்வீக இசை குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
காவிக்கமலக் கழலுடன் சேர்த்து என்னைக் காத்தருளாய். தூவிக் குலமயில் வாகனனே துணையேதுமின்றி தாவிப் படரக் கொழு கொம்பு இலாத தனிக்கொடி போல் பாவித்தனிமனம் தள்ளாடி வாடி பதைக்கின்றதே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ALANKARAM பாடல் 99 காவிக்கமல என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. தேவரின் சிவந்த தாமரை மலர் போன்றவையும் கழலுடன் கூடியமான திருவடிகளை அடியேனின் சேர்ந்து காப்பாற்றி அருள்வீர்களாக. இறகுகளுடன் உடைய மென்மையான மயிலை வாகனமாக உடையவரே, உதவி சிறிதும் இல்லாமல் தாவி படர்வதற்கு கொழு கொம்பு இல்லாத தனிக்கொடியைப் போல் பாவியாகிய அடியேனுடைய துணையற்ற மனமானது தளர்ந்து வாற்றமுற்று துடிக்கின்றது என்ற அழகிய கருத்துக்களை சொன்னார் திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு இதே பாடல் ஆங்கில வரிகளில் திரு எல் வசந்தகுமார் MA அவர்களின் இனிய தெய்வீக இசைக்குரலில். Now the song number 99 of KANDHAR ALANKARAM, Kavi Kamala, Birds in Lyrics with the voice of L. Vasanthakumar MA.
காவிக்கமலக் கழலுடன் சேர்த்து என்னைக் காத்தருளாய். தூவிக் குலமயில் வாகனனே துணையேதுமின்றி தாவிப் படரக் கொழு கொம்பு இலாத தனிக்கொடி போல் பாவித்தனிமனம் தள்ளாடி வாடி பதைக்கின்றதே.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியான 101இல் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.